கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. ஆமாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா தைப்பூசம் தமிழ்நாடு முழுவதும் அங்கங்கே பயங்கரமாக வந்து ஒரே முருகர் கோயில் வந்து ஒரே க்ரௌடாகவே இருக்குது. இந்தியா முழுவதுனே சொல்லலாம். இந்தியா முழுவதும் சொல்கிறத விட உலகம் முழுவதுனே நம்ம சொல்லலாம். ஏன் உலகம் முழுவதும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா மலேசியாவில் இருக்கிற முருகர் கோயிலே லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒன்று கூடுவாங்க. அதனால வந்து பார்த்தோங்க அப்படின்னா உலகம் முழுவதுனே நம்ம சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்தோம்னா மொத்தம் ஆறு படை வீடு. இந்த ஆறு படை வீடுல முக்கியமான ஒரு படை வந்து பார்த்தோங்க அப்படின்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல இன்னைக்கு வந்து பார்க்கணுமே, அப்படியே லட்சக்கணக்கான மக்கள் வந்து குமிஞ்சிருக்காங்க. அதே போல பழனி, திருப்பரங்குன்றம், திருத்தணி, இது மாதிரி வந்து பல கோவில்கள் இருக்கு. அதே போல ஆறு படை இல்லாம வீடுகள்லாம் வந்து பார்த்தோம்னா சிறுவாபுரி, மருதமலை, குன்றத்தூர், இது மாதிரி நிறைய வந்து முருகர் கோயிலை வந்து சொல்லலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு கோடிக்கு மேல வந்து ஜனங்கள் வந்து போயிருப்பாங்கன்னே சொல்லலாம். இதை எப்படின்னா நம்ம அப்படியே பிரிச்சுக்கணும். ஒவ்வொரு கோயிலையும் வந்து பார்த்தோம்னா காலையிலிருந்தே மதியத்துக்குள்ளவே லட்சக்கணக்கில் வந்து மக்கள் வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட அதான் லட்சக்கணக்குன்னும் போது வந்து மினிமம் ரெண்டு மூணு லட்சம் போயிருப்பாங்க. அதே போல் காலையிலிருந்து இப்போ ஈவினிங்குக்குள்ளவே வந்து பார்த்தோம்னா அஞ்சு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் வந்து ஒவ்வொரு கோயிலையும் வந்து மக்கள் முருகர் கோயிலுக்கு வந்து உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து வெளியே வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து தைப்பூசம் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, முருகருக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்தோம்னா விசேஷமான நாள். ஒவ்வொரு தைப்பூசத்திற்கும் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே கோயில்லாம் வந்து ஒரு பயங்கர திருவிழா போலவே இருக்கும். அது இல்லாமல் மூன்று நாள் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு முக்கியமான முருகர் கோயிலையும் மூன்று நாள் வந்து தைப்பூசம் வந்து பண்ணுவாங்க. அது போல் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அதான் பால் குடம் எடுக்கிறது, தேர் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமாக வந்து முருகர் கோயிலில் லட்சக்கணக்கான முருகர் பக்தர்கள் வந்து அவர் அவங்கவுங்க வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. முக்கியமாக இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா காலையிலிருந்தே வடபழனி கோயிலில் வந்து பார்த்தோம்னா ஒரே சரியான வந்து ஒரு க்ரௌடு. இங்கேயும் வந்து பார்த்தோங்க அப்படின்னா பால் குடம் எடுக்கிறது, காவடி தூக்குறது, தேர் இழுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மிக வந்து ரொம்பவே இந்த விசேஷ நாளில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து வடபழனி கோயிலில் நடந்ததுன்னே வந்து நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு கோவில்லையும் இன்னைக்கு தான் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக எல்லாருக்குமே வந்து ஒரு வேண்டுதலாகவும் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான நம்ம ஒரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுடைய பாதுகாப்பும் ரொம்பவே முக்கியம். ஏன்னா இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தோம்னா எல்லா கோவில்லையுமே வந்து பார்த்தோம்னா தள்ளு முள்ளு நடந்திருக்கு. இந்த தள்ளு முள்ளுனால நிறைய பேருக்கு மூச்சு திணறல் வந்து ஏற்பட்டிருக்கு. சரியான வந்து அங்கே கோயிலாண்ட வந்து சரியான வசதிகள் இல்லை. அப்படியே வசதிகள் இருந்தாலும் தண்ணி இருந்தாலுமே அதை போயிட்டு எடுக்கிறதுக்கு நம்மளால் முடியல. லைனில் நின்று இருக்கிறபடி நின்று இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கும் ஆட்கள் இல்லை அப்படின்னு வந்து பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்து குறையா வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு முருகர் பக்தருக்கும் நம்ம குடும்பமும் வந்து முக்கியம். எப்படி முருகருக்கு அவருடைய குடும்பம் முக்கியமோ அது மாதிரி முருகரை தரிசிக்கிற நம்மளுக்கும் வந்து பார்த்தோம்னா நம்ம குடும்பம் முக்கியம். அதனால் நீங்கள் எங்கே போனாலுமே ரொம்ப சேஃபாக போங்க, சேஃபாக வாங்க. ஒரு அரை மணி நேரம் லேட் ஆனால் கூட பரவாயில்ல, சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு அரை மணி நேரம் லேட் ஆனால் கூடமே பரவாயில்ல.
ரொம்ப கவனமாக வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ரொம்ப சேஃபாக வந்து ட்ராவல் பண்ணிவாங்க. முருகரோட தரிசனம் எல்லாருக்குமே வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். என்னடா திடீர்னு அரசியல் பேசிட்டு ஆன்மீகத்துக்கு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு விசேஷ நாள்லேயும் தான் க்ரௌடு வந்து அவ்வளோ ஜாஸ்தியாகுது கோயிலில். நம்ம அந்த கோயிலில் க்ரௌடு ஜாஸ்தியாகும் போது நம்ம ஃபேமிலியை வந்து மிஸ் பண்ணுறோம். ஒரு சில நாட்களில் நம்மளே மிஸ் பண்ணுறோம். அதனால் நீங்கள் போயிட்டு வரும்போது ரொம்ப சேஃப்டியாக வந்து போயிட்டு வாங்க. அதுதான். நன்றி, வணக்கம்.